உலகம் அமைதியை கேட்கிறது, ஆனால் ஆயுதங்கள் அதற்கு பதில் பேசுகின்றன. நாம் இன்று பேசப்போவது உலகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்திய ரஷ்யாவின் ஒரு புதிய அதிசய ஆயுதம் பற்றியது. அதன் பெயர் Burevestnik. இது ஒரு சாதாரண ஏவுகணை அல்ல. இது ஒரு அணுசக்தியால் இயக்கப்படும், எல்லையற்ற தூரம் பறக்கும் மர்மமான ஆயுதம். இதன் உருவாக்கம், அதிர்ச்சியூட்டும் பரிசோதனைகள், உலக நாடுகளின் பதற்றம் எல்லாம் இணைந்து இது ஒரு புதிய அணு யுகத்தின் தொடக்கமாகவே பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா ஏற்கனவே மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டை உருவாக்கி இருந்தது. Burevestnik என்பது 9M730 என்ற குறியீட்டில் உருவாக்கப்பட்ட அணு ரியாக்டர் மூலம் இயக்கப்படும் குரூஸ் மிசைல். இதன் வடிவம் ஒரு சிறிய ஜெட் விமானம் போல இருக்கும். ஆனால் இதன் உள்ளே சிறிய அணு உலை ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. அந்த உலை காற்றை சூடாக்கி வேகமாக வெளியே தள்ளி மிசைலை முன்னோக்கி தள்ளுகிறது. அணு ரியாக்டர் மூலம் இயங்கும் மிசைல் மிகவும் ஆபத்தானது. நிபுணர்கள் கூறுவது, மூன்றாம் உலகப் போர் அணு ஆயுதங்களால் ஆரம்பிக்காது, ஆனால் அவை அதை முடித்துவிடும். தொடர்வதற்கு மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். ரஷ்யாவின் Burevestnik அதற்கு ஒரு முன்னோட்டம். அதனால்தான் உலக நாடுகள் இன்று தங்களது தூதரக வழிகளை வலுப்படுத்துகிறது. அமைதிக்காக அல்ல, அழிவை தாமதிக்க. இந்த ஆயுதம் ஒரு எச்சரிக்கை. மனிதனின் அறிவு எல்லை மீறும்போது அவன் உருவாக்குவது தன்னையே அழிக்கும் சக்தியாக மாறும் என்று.